பெரியாரோட ஆயிரம் தலைவர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அதனால் Seeman statement hundred percent correct.
Periyar ஒரு ஆளே இல்லை, அப்புறம் அவர் ஒரு ஆளே இல்லைல்ல, அப்புறம் அவரை வச்சு ஏன் அரசியல் பண்ணுறீங்க? அவரை வச்சு தான் நீங்கள் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி பெரியாரை பேச தான் நீங்கள் ட்ரெண்டிங் ஆகுன்னு தெரியும். அதனால தான் அவரை பேசி வம்பிழுக்கிறீங்க. ஆளே இல்லை, இல்லை தேவையெல்லாம் பேசி.
பெரியார மண்ணுன்னு சொல்கிறேன், அவர் ஒரு தற்கூரிங்க. அவர் அரசியலுக்கே லாக்கி இல்லாத ஆளுன்னு சொல்லுவேன்.
இவருன்னா அவ்வளோ பெரிய புத்திசாலி அவர். ஆ எங்கேருந்து வந்தான் அந்த சீமா? தான் அவன் மனசாட்சியில் அவன் பேசுகிறது. இருக்கிற ஓட்டு கூட சுத்தமாக விழாது அவன். இதுக்கு முன்னாச்சும் கொஞ்சம் நஞ்ச ஓட்டு ஊந்துருந்தது, சுத்தமாக விழாது.
இனி வரக்கூடிய ஜென்ரேஷனில் யாருமே பிறந்து அந்த மாதிரி சாதிக்க முடியாத சாதனைகளே இன்னும் பல நூற்றாண்டு மக்கள் மனசில் இந்த மாதிரி பெரியார்னால் தான் நம்ம நல்லா இருக்கிறோன்ற அளவுக்கு செஞ்சுட்டு போகிற தலைவர்லாம் இனி உருவாக முடியாது.
பெரியார ஒரு மண்ணுன்னு சொல்கிறவன் அந்த எந்த அளவுக்கு முட்டாளாக இருப்பான்றது ஜனங்களுக்கு அவ்வளோ ஒரு மட்டமான ஜனங்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆ
மொத்தத்தில் periyar வந்து தமிழ்நாட்டுக்கான தலைவர் கிடையாது, அவர் இந்தியாவுக்கான தலைவரும் கிடையாது, உலகத்துக்கான தலைவர்.
கருப்பாக இருக்கிறவன் தொடக்கூடாது, ஏழை வாழை வந்து எதுவும் பண்ணக்கூடாது, தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து துண்டை கீழே தான் கட்டிட்டு போகணுன்றப்ப இது எல்லாத்துக்கும் முன்னோடியார் periyar போராடினார். அதில் மறுப்பே கிடையாது.
ஏன் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரை பற்றி அவ்வளோ புகழ்ந்திருக்கார். periyar என் அப்பன், periyar என் தாத்தா அப்படின்னு periyar வந்து தூக்கி வச்சு கொண்டாடின மனுஷன் தான் seeman. இன்றைக்கி அவர் ஒரு வார்த்தை சொல்லி அது வைரல் ஆகி போச்சு. அது வைரலான உடனே பல எதிர்ப்புகள் வந்தோடனே ஒரு வீடியோ வந்து வைரலாக ஆரம்பிச்சு. அப்படின்றப்ப நம்ம பெரியாரை பற்றி பேசினாலே வைரல் ஆகிடலாம் அப்படின்னு அவரும் நினைக்கிறாரு. பெரியாரை சீன்ற சீமான நம்ம சீன்னா நம்மளும் வரலாம் அப்படின்னு சொல்லி பல யூடியூப் சேனல்கள் பல சேனல்கள் நினைக்கிறாங்க. இதுவே மூலம் தவறு.
இப்போ periyar ஃபோட்டோ வச்சிருக்காரு vijay, வாய் வாய் திறந்து பேச வேண்டியது தானே? இவ்வளோ கத்தி கத்தின்னு இருக்காரு சீமானு, வாய் திறந்து பேச வேண்டியது தானே?
ஆமாம், பெரியார்ன்ற ஒரு ஆளே இல்லையே, periyar ஆளே இல்லையே. யார் சொன்னது periyar ஒரு ஆளுன்னு?
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், periyar தான் செத்து பல வருஷம் ஆகி போச்சே. ஆ இன்றைக்கி தானே தெரியும் அவங்களுக்கு. என்னையா பைத்தியத்தனமாக இருக்காங்க, நீங்களும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. periyar ஒரு ஆளே இல்லை, அப்புறம் அவர் ஒரு ஆளே இல்லைல்ல, அப்புறம் அவரை வச்சு ஏன் அரசியல் பண்ணுறீங்க? அவரை வச்சு தான் நீங்கள் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி பெரியாரை பேச தான் நீங்கள் ட்ரெண்டிங் ஆகுன்னு தெரியும். அதனால தான் அவரை பேசி வம்பிழுக்கிறீங்க. ஆளே இல்லை, தேவையெல்லாம் பேசிக்கிட்டு.
பெரியார மண்ணுன்னு சொல்கிறேன், அவர் ஒரு தற்கூரிங்க. அவர் அரசியலுக்கே லாக்கி இல்லாத ஆளுன்னு சொல்லுவேன்.
periyar ஒரு ஆள் கிடையாதுன்றது seeman பேசுகிறத தாண்டி அதே பெரியாரோட அமைப்புகளில் periyar திடல்களில் பேசக்கூடிய ஒரு seeman தானே அது. சீமான்றது புதுசாக ஒன்று கட்சி ஒன்று ஆரம்பிச்சவர் இல்லையே.
இவருன்னா அவ்வளோ பெரிய புத்திசாலி அவர். ஆ எங்கேருந்து வந்தான் அந்த சீமா? தான் அவன் மனசாட்சியில் அவன் பேசுகிறது. இருக்கிற ஓட்டு கூட சுத்தமாக விழாது அவன். இதுக்கு முன்னாச்சும் கொஞ்சம் நஞ்ச ஓட்டு ஊந்துருந்தது, சுத்தமாக விழாது.
அரசியல் நடத்துறதுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுது இல்லையா? ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா? எது நல்லா ரீச்சாக இருக்கோ அது ஆப்போசிட்டாக போனால் கொஞ்சம் மேலே வரலாம் இல்லையா? அந்த
periyar வந்து நம்மளுக்கு கேர்ள்ஸுக்கு ஃப்ரீடம் ஃபைட் பண்ணவர். ஆக்சுவலாக அப்படி சொல்லியிருக்க கூடாது.
பெரியார ஒரு மண்ணுன்னு சொல்கிறவன் அந்த எந்த அளவுக்கு முட்டாளாக இருப்பான்றது ஜனங்களுக்கு அவ்வளோ ஒரு மட்டமான ஜனங்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆ
அதுக்குன்னா என் வயசு கூட இருக்காது.
சீமானுக்கெல்லாம். அவர் சொல்லுவார், அவருக்கு ஏன்னா அவர் என்ன சார், அவர் அரசியல் புரோக்கர் தானே சார். அவருக்கு அவ்வளோ ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் சும்மா பேச்சு.
சினிமாலாம் வேஸ்ட்டுங்க, அவன்லாம் உண்மையிலே வேஸ்ட்டு. ஏன்னா ஜனங்களை வந்து ஏதாவது ஒன்று பண்ணின்னு குண்டக்கலை வேலை பண்ணிருக்கணும். அவங்களுக்கு உதவி பண்ணுறவங்க யாரும் கிடையாது. அதனால் வந்து இவர் உபதேசம் பண்ணுவார், ஆனால் அவர் பண்ணுறது நியாயமாக இருக்கும்.
இனி வரக்கூடிய ஜென்ரேஷனில் யாருமே பிறந்து அந்த மாதிரி சாதிக்க முடியாத சாதனைகளே இன்னும் பல நூற்றாண்டு மக்கள் மனசில் இந்த மாதிரி பெரியார்னால் தான் நம்ம நல்லா இருக்கிறோன்ற அளவுக்கு செஞ்சுட்டு போகிற ஒரு தலைவர்லாம் இனி உருவாக முடியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு தான். அவர் வந்து கேர்ள்ஸ் ஃப்ரீடம்க்கு வாங்கி கொடுத்தாரு. ஆக்சுவலாக இவர் என்ன ஃப்ரீடம் வாங்கி கொடுத்தாருன்னு தெரியல. அவராச்சும் ஃப்ரீடம் வாங்கி கொடுத்துட்டு போனால், அதனால தான் நாங்கள் இப்போ இப்படி இருக்கிறோம் ஃப்ரீடமாக. அதுக்குன்ட்டு எங்கள் லிமிட்டை க்ராஸ் பண்ணல. ஆக்சுவலாக அவர் அப்படி சொல்லியிருக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
அவர் நிறைய வீடியோவில் ஃபோட்டோ நிறைய வீடியோ பார்த்துருக்கேங்க, நானும் பார்க்காமலாம் இல்லை. ஒரு அன்றைக்கி ஒரு வார்த்தை பேசுவாங்க, இன்றைக்கி ஒரு வார்த்தை மாறி மாறி பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதை கருத்தாக எடுத்துக்கிறதுன்னு தெரியல.
மொத்தத்தில் periyar வந்து தமிழ்நாட்டுக்கான தலைவர் கிடையாது, அவர் இந்தியாவுக்கான தலைவரும் கிடையாது, உலகத்துக்கான தலைவர்.
ஆக்சுவலாக நிறைய பேர் நம்மளை திட்டிட்டு தானே இருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து பார்க்கல, பின்னாடி திட்டிட்டு போகிறாங்க. தொட்டி விட்டு போக வேண்டியதான், ஜஸ்ட் மூவ் ஆன், அவ்வளோதான்.
ஏன்னா பெரியாரை வச்சு தான் முதல் பிரபாகரன் சார்னார், அப்புறம் பெரியாரை வச்சு தான் எங்கள் அப்பன் periyar அப்படி இப்படின்னா தந்தை பெரியார்னா சொன்னார். இன்றைக்கி வந்து நான் இவ்வளோ நாள் நான் புக்கு படிக்கலை, புதுசாக ஞான உதயம் போகிறதுனா அதெல்லாம் வந்து அரசியலுக்கு எடுபடாதுங்க.
கருப்பாக இருக்கிறவன் தொடக்கூடாது, ஏழை வாழை வந்து எதுவும் பண்ணக்கூடாது, தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து துண்டை கீழே தான் கட்டிட்டு போகணுன்றப்ப இது எல்லாத்துக்கும் முன்னோடியார் periyar போராடினார், அதில் மறுப்பே கிடையாது.
நம்ம ஓரளவுக்கு அவர் பேசுகிற ஸ்பீச்லாம் வந்து பார்த்தோன்னா அன்றைக்கி இன்றைக்கி பேசுனதெல்லாம் வந்து இப்போ வச்சு பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கில் நல்லா இருக்குது அவர் பேசுனது. நம்ம ஒரு இளைஞராக இருக்கும்போது நல்லா தான் பேசுகிறாருன்னு நம்ம நினைக்கிறோம். நெக்ஸ்ட்டு ஸ்பீச்சில் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா அதே வ இது வந்து மாறி மாறி பேசுறதுனால அது சரியாக தவறான வார்த்தையாக தான் இருக்குது.
மக்களுக்காக ஏதாவது ஒர்க் பண்ணணும், மக்களை நல்வழிப்படுத்தணும், மக்களுக்கு சில சேவைகள் செய்யணும் அப்படின்னு யாருக்குமே அந்த எண்ணங்களே கிடையாது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரப்போகுது. இது வரைக்கும் நான் இருக்கேன் அப்படின்றத காட்டிக்கணும் அப்படின்னா நம்ம மறைந்த எம்ஜிஆர், அம்மா ஜெயலலிதா அம்மா, periyar, காமராஜர், அண்ணா இவங்களெல்லாம் வம்பிழுப்பாங்க. இவங்கெல்லாம் தேவையில்லாமல் இவங்க இது அடுத்து அடுத்து வேறு யாராவது ஒருத்தங்களை இழுத்து வெளியே கொண்டு வருவாங்க. இதுதான் இவங்க. அப்போ தான் இவங்க சோசியல் மீடியாவில் இவங்க இருக்கிறோம், நாங்களும் ஆக்டிவாக இருக்கிறோம், எங்களுக்கும் ஒரு கட்சி இருக்குது அப்படின்றத காட்டிக்க முடியும்.
ஏங்க அந்த காலத்தில் நான் இல்லை, ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நான் படித்தது வரைக்கும் நிறைய பண்ணியிருக்காரு. அவருடைய கொள்கை நல்லா கொள்கை.
seeman நீங்கள் தான் கே கேட்குறீங்க சீமானை பற்றி. நாளுக்கு ஒரு பேச்சு, நாக்கை இப்படி இன்றைக்கி ஒரு நாக்கு பேசும், நாளைக்கு ஒரு நாக்கு பேசும். இதுதான் seeman.
அண்ணா அன்னைக்கு உள்ள ட்ரெண்ட் அவர் காமிக்கிறார் போல இருக்கு. நம்ம தமிழக பூமியில் periyar தான் எல்லா கொள்கையும் கொண்டு வந்தார். இன்றைக்கி என்ன பண்ணிட்டார் periyar? இன்றைக்கி அதை பண்ணிட்டாரா, பெண்கள் வாதி ஆகிட்டாரா, அப்படி இப்படிலாம் சொல்கிறாரு. அது தவறான கருத்து அவர் இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நேற்று ஒரு மூணாயிரம் பேர் அந்த கட்சியிலேருந்து விலகி வந்திருக்காங்க நேற்று. அதோட விளைவு இன்னும் கட்சியே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அந்த எங்க எச்சியில் வந்து கொட்டாங்குச்சியை தொண்டைக்குள்ள ஒரு கயிறு கட்டிட்டு அதில் துப்ப சொன்ன ஒரு காலகட்டம் இருக்குங்க. தான் தடம் தான் நடம் நடந்து போன தடங்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் நடந்து போன தடங்கள் வந்து தெரியக்கூடாதுன்றதுக்காக பின்னாடி முள்ளு வேலியை கட்டிக்கிட்டு இழுத்துட்டு வந்த ஒரு காலம் இருக்குங்க. சட்டை போட்டு நடக்கக்கூடாது, வெறும் சிரட்டையில் இங்கனக்குள்ள நீங்கள் நான் நினச்சி பாருங்கள், ஒரு கயிறில் இந்த இடத்துல சிரட்டை தொங்க விட்டுக்கிட்டு தன்னோட உமிழ்நீரை கீழே துப்புனா கூட நோய் வந்திருக்குன்றக்கா தாழ்த்தப்பட்ட மக்கள் தன்னோட சிரட்டையில் துப்ப வச்சாங்க. அது ஒரு காலம். அப்போ இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டுவதற்கு அப்போ இருக்கக்கூடிய ஆளுமைகளில் periyar மிகப்பெரிய ஒரு முக்கியமாக இருந்தவர். periyar மாதிரி அந்த சூழல்களில் அப்போல்லாம் seeman பிறக்க கிடையாது. periyar வாழ்ந்த கட்டங்களில் அவருடைய இதுங்களில் seeman ஒரு குழந்தையாக இருக்கலாம், அல்லது பிறந்திருக்கலாம் இருக்கலாம். அப்போ அந்த சூழல் எதிர்கொண்டு அந்த எதிர்வினையாற்றக்கூடிய ஒருத்தர் யாருன்னு கேட்டால் periyar தான்.
ஏன் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரை பற்றி அவ்வளோ புகழ்ந்திருக்காரு. periyar என் அப்பன், periyar என் தாத்தா அப்படின்னு periyar வந்து தூக்கி வச்சு கொண்டாடின மனுஷன் தான் seeman. இன்றைக்கி அவர் ஒரு வார்த்தை சொல்லி அது வைரல் ஆகி போச்சு. அது வைரலான உடனே பல எதிர்ப்புகள் வந்தோடனே அவர் வீடியோ வந்து வைரலாக ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்றப்ப நம்ம பெரியாரை பற்றி பேசினாலே வைரல் ஆகிடலாம் அப்படின்னு அவரும் நினைக்கிறாரு. பெரியாரை சீன்ற சீமான நம்ம சீன்னா நம்மளும் வரலாம் அப்படின்னு சொல்லி பல யூடியூப் சேனல்கள் பல சேனல்கள் நினைக்கிறாங்க. இதுவே மூல தவறு.
சும்மா கட்சிக்காரங்க சொல்லி அதுமாரி பேசுறது வேறு ஒன்றும் கிடையாது. கட்சிக்காரங்க சொல்லி ஒரு எதிர் கட்சிக்காரங்களாம் இருக்கிறாங்களே, அவங்களாம் சொல்லி சும்மா காசுக்கோசம் அவர் புரோக்கர் தானே அவர்.
பெரியாரை பற்றி அவர் பேசுகிறதுக்கு அவருக்கெல்லாம் வந்து என்ன தகுதி இருக்குது அவருக்கு? இதுக்கு முன்ன பேசாதவர் இப்போ பேசுகிறாருன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் வந்து ஜனங்கன்னா அவ்வளோ முட்டாள் இல்லை, ஜனங்களால் யோசிக்க தன்மை ஜாஸ்தி இருக்குது.
இதை ஏன் அப்படி periyar தொடர்ந்து இப்படி பேசிகிட்டே இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
அதை மூஞ்சி இந்த கேமராவில் தெரியணும்ல, ஏன்னா நாலு ஃபோ ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஆள் ஓணும், அதனால் அவர் பேசின்னு தான் இருப்பார்.
கேமராக்காக பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்க?
கேமரா தான் நீங்கள் புரிஞ்சிக்கணும். யார் மீடியா, நீங்கள் உங்களை மாதிரி ஆள் தான் நீங்கள் புரிஞ்சிக்கணும். நாங்களாம் தெளிவாக இருக்கோம் மக்கள்லாம்.
ஏன் அவர் அப்படி பேசுனாதாங்க. அப்போ நீங்கள் மீடியாக்காரங்க, நீங்கள் யூடியூபர்ஸு, மீடியா எல்லாரும் அவர்கிட்ட போய் நிற்கிறீங்க. சார் என்ன சார் என்ன சார் அவர் பேச காட்ட காட்ட அவருக்கு இதுதானே ப பவர் தானே ஏறும். இல்லை அவர் பேசலைன்னா மதிக்க மாட்டீங்களா யாரும்?
இப்போ periyar ஃபோட்டோ வச்சிருக்காரு vijay, வாய் வாய் திறந்து பேச வேண்டியது தானே? இவ்வளோ கத்தி கத்தின்னு இருக்காரு சீமானு, வாய் திறந்து பேச வேண்டியது தானே?
நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் அந்த நல்ல விஷயங்களும் ரொம்ப நல்ல விஷயங்களும் ஒருத்தருடைய வாழ்க்கை தராதரமே மாற்றி கொடுக்குற அளவுக்கு என்றைக்குமே பேர் சொல்கிற அளவுக்கு செஞ்சுருக்கிற ஒரு தலைவர் periyar.
கரெக்டுங்களா? பெரியாரோட ஆயிரம் தலைவர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அதனால் Seeman statement hundred percent correct. இது வந்து அந்த கட்சிக்காக சொல்கிற வார்த்தை கிடையாது, நம்ம எல்லாருமே தமிழர்ன்ற முறையில். ஓகேவா?
அவருக்கு தேவை சுய விளம்பரம். நீங்கள் பணம் இல்லாமல் அவர் விளம்பரப்படுத்துறீங்க. இந்த முந்தானத்து கூட ஒரு Puthiyathalaimurai செய்தியாளர் கேட்குறாங்க, உங்களோட ஃபோட்டோ எடிட்டிங் என்ன பண்ணுறீங்க? இதுக்கு முன்னாடி ஒத்துக்கலை, இப்போ ஒத்துக்கிட்டார் அவர். ஆமாம் என் ஃபோட்டோ எடிட்டிங் தான் இப்போ என்ன இப்போ அப்படின்றார். சரிங்களா? அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து பணம் சம்பாதிக்கிறதா முதல்ல வாடகை வீட்டில் இருந்தார். இப்போ வந்து பணம் சம்பாதிக்கிறதா ஒரு குறிக்கோள். பணம் சம்பாரித்து முடிச்சிட்டார். அதனால் வந்து அவர் ஒத்துக்கிட்டார்.